வணக்கம், dollar city news. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் தராங்க. எங்கே சார் அப்படின்னு கேட்குறீங்களா? tirupur, கோவை, erode இப்படி நிறைய நிறுவனங்களில் நிறைய ஆண்கள் பெண்கள் தேவைங்க. அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. யாருக்கு? இந்த வேலை தேடுற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தெரியாது. கோ jobs அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கெங்கே கார்மெண்ட்ஸ் இருக்குது, எங்கே செக்கிங் வேலை இருக்குது, எங்கே பேக்கிங் வேலை இருக்குது, டெய்லர்களை எங்கே தேவை, ஓவர்லாக் டெய்லர்களை எங்கே தேவை, பேட்லாக் டெய்லர்களை எங்கே தேவை, சிங்கர் டெய்லர்களுக்கு வேலை, குவாலிட்டி கண்ட்ரோல் வேலை, ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் வேலை, டெலிகாலிங் பண்ணக்கூடிய பெண்களுக்கு வேலை, இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய நிறுவனங்களோட தொடர்பு வச்சுருக்காங்க கோ jobs நிறுவனம். அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. Eight nine two five nine seven five zero four nine. இன்னொரு number eight nine two five eight six nine eight one five. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன். எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது. இன்னொரு நம்பர் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து எட்டு ஆறு ஒன்பது எட்டு ஒன்று ஐந்து. நோட் பண்ணிட்டீங்களா? இந்த கோ jobs நிறுவனம் உங்களுக்கு வேலை வாங்கி தரக்கூடிய ஒரு மேன் பவர் ஏஜென்சி நிறுவனம். இவங்க உங்களுக்கு எங்கெங்கே வேலை இருக்குது அப்படிங்கிறத கிளியராக கைட் பண்ணுவாங்க. சிஎன்சி, விஎம்சி, ஹெச்எம்சி கம்பெனிக்கு நிறைய ஜென்ஸ் தேவை அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர். சிஎன்சி, விஎம்சி, ஹெச்எம்சிக்கு ஒரு எழுபத்தஞ்சு பேர், சிஎன்சி, விஎம்சி, ஹெச்எம்சி ஆப்ரேட்டருக்கு ஒரு எழுபத்தஞ்சு பேர், ஹெல்ப்பர்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு பேர், இப்படி நிறைய கொடுக்குறாங்க. தங்குமிடம் இலவசங்க. நீங்கள் தங்கிக்கலாம், ஃப்ரீயாக தங்கிக்கலாம். மெஸ் வசதி இருக்குது. நீங்கள் சமைக்கணும்னு அவசியம் இல்லை, வாங்கி சாப்பிட்டுக்கலாம். என்ன மாதிரி உணவுகள் நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். சம்பளம் முதல்ல சொன்ன மாதிரி பதிமூணாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் தராங்க. அது என்ன சார் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுடைய அனுபவம், கல்வி தகுதி, உங்களுடைய எந்த மாதிரியான ஃபீல்டில் உங்களுக்கு வந்து உழைப்பு இருக்குது, ஆர்வம் இருக்குது, எப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்க, உழைப்பு எப்படி, இதையெல்லாம் பார்த்துட்டு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வகையாக உங்களுக்கு வந்து பிரிவு வாரியாக சம்பளம் தராங்க. ஓவர் டைம் இருக்கா, லீவு எப்போது, எப்படி சாப்பிட்றது, எங்கே தங்குறது, எல்லா டீட்டெயில்ஸும் அந்த ஃபோன் நம்பரில் கேட்டுக்குங்க. உங்களுக்கு கோவை, tirupur, erode, பெருந்துறை இப்படி நிறைய இடங்களில் நிறைய நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு அதை பார்த்து கேட்டு பிடிச்சிருந்துன்னா ஜாயின் பண்ணுங்கள். அவங்க உங்களை கட்டாயப்படுத்த மாட்டாங்க, இது தான் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான விஷயத்தை நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக கேட்டுட்டு என்ன மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், விதிமுறைகளை என்ன, நிபந்தனைகளை என்னன்னு கேட்டுட்டு பிடிச்சிருந்துன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி லைஃப்பில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது நீங்கள் தீர்மானித்தா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, போகலாமா வேண்டாமான்னு உட்காந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு கம் ரொம்ப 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 காலதாமதமாகும். ஸோ இறங்கி அடித்தா தான் சிக்ஸர். அதே மாதிரி தான் இறங்கி ஒர்க் பண்ணால் தான் நீங்கள் சக்ஸஸ்.
அதனால் தைரியமாக போங்க. லைஃப்பில் கஷ்டப்பட்டுட்டே இருக்கும், வேலைவாய்ப்பு சரியாக அமையலை அப்படின்னு சொல்லி மனசை போட்டு உழப்பிக்காதீங்க. கண்டிப்பாக இயற்கையும் இறைவனும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். யார் மூலமாவது நல்ல விஷயங்கள் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ தேடி கண்டுபிடிக்கிறது உங்களுடைய வேலையாக இருக்கணும். மனசுக்குள்ளே தன்னம்பிக்கையோட ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நாம் ஜெயிக்காமல் யார் ஜெயிக்க போகிறா? சரிங்களா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வீட்டில் இருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கோம். உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக இலவசமாக தங்கு தடை இல்லாமல் டெய்லி உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வேலை வெட்டி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு நல்ல இடம் கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா comment பாக்ஸில் எழுதுங்க. ஏதாவது டவுட்டுனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.